ஆனால் அவர் சொன்னார், எனக்கு பின்னாடி அந்த சட்டம் நிச்சயமாக நிறைவேறும் என்று சொன்னார். தலைவர் கலைஞர் அவர்கள் 1989இல் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்கிற சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அதற்கு பிறகு 98, 99 ரெண்டு தடவும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வந்தது. அவங்க பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்கின்ற அம்பேத்கருடைய சட்டத்தை நிறைவேற்றவில்லை. ஆனால் 2004, 2009இல் மாண்புமிகு மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமையிலான UPA 1 தான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்கின்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. எனவே அம்பேத்கருடைய லட்சியங்களை, கொள்கைகளை நிறைவேற்றுகிற அரசு congress அரசாகத்தான் மத்தியில் இருந்திருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு கிடையாது. மதசார்பற்ற என்கின்ற வார்த்தையை அன்றைக்கு நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சேர்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் அதை சேர்த்தது congress கட்சி தான். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பெற்று இருந்ததுன்னா அந்த மதசார்பற்ற என்கிற வார்த்தையை நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்திலே சேர்க்க விட்டிருக்க மாட்டார்கள். இன்றைக்கு கூட அவருடைய நோக்கம் அந்த மதசார்பற்ற என்பதை எடுக்க வேண்டும் என்பதுதான். எனவே congress கட்சி அவமதித்து விட்டது என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ஏற்படுத்திய இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள், அது இந்தியா முழுவதும் எடுத்துச் செல்லப்பட்டது.
இல்ல, அவருக்கு ஒரு பாரத ரத்னா கொடுத்து நாங்க தானே கொடுப்போம்னு கேட்கறாங்க. ஒரு குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பழங்குடியினர் கொண்டு வந்திருக்கோம், ஏற்கனவே பட்டியலின கொண்டு வந்திருக்கோம், ஒரு இஸ்லாமியர் ஜனாதிபதி ஆக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க.
இஸ்லாமியரை congress தான் ஜனாதிபதி ஆக்கியிருக்கு.
அமித்ஷாவோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? அமித்ஷா விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து அதாவது மனிதன் வந்து நிதானம் இழந்து விட்டால் எதை வேணாலும் பேச முடியும். அது மாதிரி ஆத்திரத்தில் அவர் பேசிய பேச்சுக்கள் என்பது அவருடைய பேச்சின் வெளிப்பாட்டிலேயே தெரியும். எனவே அவர் சொல்றார், என்னுடைய ஒரு வரியை மட்டும்தான் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, மற்றதெல்லாம் பார்க்கவில்லை என்று சொல்லி அந்த ஒரு வரியில் இருக்கிறதே எல்லாவற்றுக்கும் பொருத்தமானத ஒன்றாக அமைந்திருக்கிறது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து
congress கட்சியை தான் வந்து குற்றம் சாட்டணும். congress கட்சியை தான் குற்றம் சாட்டணும். இது வந்து அம்பேத்கர் வந்து இழிவுபடுத்தல, அவங்க அந்த திருச்சி வந்து கூடுறாங்க, அவங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அமித்ஷா தரப்பு சொல்றாங்க.
என்ன congress
congress நம்ம வந்து அம்பேத்கர் வந்து congress அந்த அளவுக்கு இழிவுபடுத்திருக்காங்க சுட்டிக்காட்டி பேசுறாங்க. அம்பேத்கர் இழிவுபடுத்தல, என்னோட கருத்தை வந்து தவறா வந்து திருச்சி பேசுறாங்க.
அது நீங்களா வந்து கற்பனையா வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னால இட்டுக்கிட்டு சொல்றது. முதல்ல வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை சப்போர்ட் பண்ணி மாத்துறதுக்காக டைவர்ட் பண்றது கலையை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கைவந்த கலை. எந்த ஒரு பிரச்சனையும் உடனே திசை திருப்பி விட பார்ப்பாங்க. அது மாதிரி தான் இதுவே தவிர அவர்கள் அவமரியாதைப்படுத்தியது அண்ணல் அம்பேத்கரை தான். அது எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் இந்த டாபிக் அவர் எடுக்கணும்? அவர் எடுத்தவருடைய நோக்கமே இதுதானே. அதைத்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் கண்டித்துக் கொண்டிருக்கிறோம்.
வழக்கு போட்டிருக்காங்க, congress உறுப்பினர் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. சட்ட திருப்பி அனுப்பிச்சா சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க.
congress உறுப்பினர்கள் வழக்கு போட்டிருக்காங்க, நாடாளுமன்றத்தில் கிழிச்சி வீசிட்டாங்க அமித்ஷா பேச.
அந்த கிழிச்சி வீசினது இதுங்கிறதெல்லாம் கோர்ட்ல போய் பார்த்துக்கலாம். அது கோர்ட்டுக்கு போயிருக்க வழக்கு போட்டிருக்காங்கன்னா கோர்ட்டுக்கு போகும் பார்ப்போம். அல்லது இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா நடவடிக்கை எடுத்ததுக்கு பிறகு என்ன விளைவுகள் என்பதை பார்ப்போம். அதனால அதை பற்றி இப்போது பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னால செலவினங்கள் குறையும் அப்படிங்கிறாங்க மத்திய அரசு பொறுத்த வரைக்கும்.
அதாவது 1952 இந்தியா குடியரசான ஆண்டு. அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்தியா முழுவதும் ஒரே நேரத்துல பாராளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு தேர்தல் கொண்டு வரப்பட்டது. ஆனா தொடர்ந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையை நம்மால் அமுல்படுத்த முடிந்ததா? முடியல. ஏன்னா திடீர்னு மத்திய அரசு கலைக்கப்படுகின்றது, மாநில அரசு கலைக்கப்படுகிறது. அங்கே இடைத்தேர்தல் வருகிற பொழுது குறுகிய கால ஆயுசு கொடுக்க முடியாது. 5 ஆண்டு காலம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கின்றது. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் 5 ஆண்டு காலத்துக்கு ஒரு பொது தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு 5 ஆண்டு காலம் இருக்க வேண்டும். இடையில வந்து அந்த ஆட்சி கவிழ்ந்தால் அதற்கு நாம் பொறுப்பில்லை. அதே போலதான் நீங்க வந்து ஒன்றிய அரசு வந்து 98ல கவுந்துச்சு, 99ல கவுந்துச்சு, 96ல ஆட்சிக்கு வந்தாங்க, அப்புறம் 2001 இப்படி தொடர்ந்து வர்ற போது அந்த ஒவ்வொரு வருடத்துக்கு தேர்தல் நடத்தி தான் இருக்குமே தவிர 5 ஆண்டு காலத்துக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கல, எல்லா மாநிலத்தோடும் சேர்த்து வைக்கணும்னு இல்லை. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட போதே அது தொடர்ந்து வருகின்ற பொழுது அது தோல்வியை கண்டிருக்கிற ஒரு கொள்கை. எனவே அந்த ஒரே நாடு ஒரே கொள்கை ஒரே தேர்தல் என்கிற கொள்கை இந்தியாவுக்கு சாத்தியமில்லை. ஏன்னா உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொன்னால் அது இந்தியா தான். எனவே இந்தியாவுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. அந்த ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் 5 ஆண்டுகள் நீடிக்க வேண்டும், அதுதான் சட்டம்.
புத்தக வெளியீட்டு விழாவில் திமுக விமர்சித்த விஜய் மீது நம்ம வந்து பாஜக டீம் சொல்லி சொன்னோம்.
என்னன்னு
புத்தக வெளியீட்டு விழாவில் திமுக விமர்சித்த விஜய் வந்து பாஜக டீம் வந்து சொல்லியிருந்தோம். இந்த நிலையில வந்து நேற்று அம்பேத்கர் பேசுற பேச்சுக்கு வந்து அமித்ஷா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு விஜய். எப்படி சார் பார்க்கணும்?
அதாவது சி டீம்ங்கிறது ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி, A team B team, C டீம்ங்கிறது sleeper செல். அப்பப்ப என்ன எஜமான கட்டளை இடுகிறாரோ அதை மட்டும் நிறைவேற்றி விட்டு மற்ற போது சாதாரணமாக நடந்து கொள்வார்கள். அதனால இவர்கள் ஸ்லீப்பர் செல்லு, அந்த ஸ்லீப்பர் செல் எப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அப்போ மட்டும் ஆக்ட் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தில் அவங்க நார்மலா இருப்பாங்க.
சார்,
ஆமா,
இல்ல அவர் இல்ல ஒரு நிமிஷம், அவருக்கு எதிராக
நாடாளுமன்றத்துல வந்து எதிர்கட்சிகள் வந்து அதானி மீது வந்து வழக்கு தொடரணும்னு சொல்லி போராட்டம் நடத்திய நிலையில அம்பேத்கர் பேச்சை வந்து அமித்ஷா பேச்சுல வந்து திசை திருப்பம் செய்யணும்னு சொல்லி நடுநிலையாக கூறுறாங்க. அது உண்மையா?
ஆமாங்க, நாடாளுமன்றத்துல வந்து அவங்க அம்பேத்கரை பத்தி பேசி எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விடுறதுக்காக தான் பாக்குறாங்க. இது இந்தியா பூரா கொந்தளிக்கு, இந்தியா பூரா ஒரு பிரச்சனை உருவாகும். அதுல நம்ம குளிர் காய்ந்து கொண்டு நமக்கு வேண்டிய சட்டங்களை நிறைவேற்றி விடலாம் என்கின்ற ஒரு கனவுல தான் இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது.
இல்ல நடிகர் விஜய் நீங்க சிடிஎம் சொல்லிருக்கீங்க, அந்த கருத்தை கருத்துல தான் உங்களுக்கு சொல்லுவாங்களே, அதே கருத்து நிலைப்பாடுல தான் இருக்கீங்களா?
அதே டீம்ல அதே கருத்துல தானே இப்போ வந்து ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லியிருக்கேன்ல,
அவர் அம்பேத்கருக்கு எதிராக வந்து கருத்து சொல்லியிருக்காரு.
அதுதாங்க ஸ்லீப்பர் செல் வந்து எப்பவுமே, அதாவது சி டீம்ங்கிறது எப்பவுமே எதிர்க்கணும்னு இல்லை.
மத்திய அரசு கருத்து.
எப்ப எஜமானத்திலேருந்து கண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எதிர்க்கணும்னு அப்ப எதிர்ப்பாங்க, மற்ற நேரத்துல ஆனடியா இருந்துக்குவாங்க. அது போல எப்ப இருப்பாங்க.
அதிமுக பொதுக்குழுல திமுக கடுமையான அதிமுக சொன்னாங்க. எதிர்த்தரப்பு நம்ம வந்து அமைச்சர்கள் வந்து அதிமுக பண்ணுவாங்க. அந்த ரெண்டு ஆர் உதயகுமார் வந்து அமைச்சர்கள் வந்து தங்களுடைய 2026 விருப்பத்தை தக்க வச்சிருக்கிறதுக்காக அதிமுக எடப்பாடி பழனிசாமியை உரிமையை பேசி இழிவுபடுத்தி.
யாரையும் யாரும் ஒருமையில பேசணுங்கிற அவசியம் கிடையாது. வார்த்தைகள் வருகின்ற பொழுது அங்கே ஒருமையில் சில வார்த்தைகள் வரத்தான் செய்யும். என்ன அதைத்தானே தவிர வந்து அவரை வந்து ஒருமையில பேசி அசிங்கப்படுத்தணுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சில வார்த்தைகளை ஒருமையில் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருமையான வார்த்தை, ஒருமை வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்க பொதுக்குழுங்கிறது வந்து ஒரு திட்டமிட்டு நடத்தின ஒண்ணு தவிர வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாத்தையும் பேசி வச்சுக்கிட்டு திருப்பியும் நாங்கள் ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைப்போம், இருக்கிறவனை போடுறவனை தடுத்து நிறுத்துறதுக்காக என்ன வழியோ அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுடைய ஜம்மம் 2026 படிக்காது.
ஊட்டச்சத்துக்காக மத்திய அரசு வழங்க நிதி எங்கே போகுதுன்னு அண்ணாமலை கேட்கிறாரு. ஊட்டச்சத்துக்காக, குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்துக்காக மத்திய அரசு வழங்க நிதி எங்கே போகுது?
குழந்தைகளுக்கு போகுது.
இதுல விமர்சனம் பண்ணாரு. இதுல அலுவலகம் தேவையா பண்ணிருக்காங்க ஸ்கூல்ல.
அதாங்க எல்லா எங்கெங்க எந்த நிதியை எதுக்கு செலவு பண்ணணுமோ அதை முறையாக செலவுபடுத்துகிற அரசு தான் தலைவர் தளபதியினுடைய அரசு. குழந்தைகளுக்கு ஒதுக்குற நிதியை நாங்க எடுத்துக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அது ஊட்டச்சத்துக்கு உரிய நிதி, அந்த ஊட்டச்சத்துக்காகத்தான் செலவு செய்யும்.
அதிமுக எழுச்சியை கண்டு அமைச்சர் நேரு பயப்படுறாருன்னு தங்கம் வேலுமணி சொல்றாரு.
எங்க எழுச்சி இருக்குன்னு போய் வேறு அவர் தூங்கிக்கிட்டு இருந்து முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறோம்.
பொதுக்குழு சொல்றாரு.
அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எழுச்சி என்பது அங்கே ஒண்ணுமே கிடையாது. அதனால அதை கண்டு நாங்க பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது.
உச்சநீதிமன்றம் கள்ளச்சாராய வழக்கை வந்து சிபிஐ விசாரணை வந்து தடை விதிக்க முடியாது. அடுத்த கட்டமா
அதாவது இது ஒரு 4-5 மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கிற அடிப்படையில உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் சொல்லுது. நாங்க என்ன சொன்னோம்னா, அந்த 4-5 மாநிலங்கள் புதுச்சேரி, ஆந்திரா போன்ற மாநிலங்களோடு நாங்கள் சென்று விசாரித்து இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்து விட்டோம். எனவே மற்ற மாநிலங்களுக்கு இனிமேல் விசாரணை தேவையில்லை. எனவேதான் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்கின்ற வாதத்தை நாங்கள் வைத்தோம். ஆனால் இது 3-4 மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்கின்ற காரணத்தால அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு 3-4 மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலாம் என்ற அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். நாங்கள் எடுத்து வைத்த வாதம் 4-5 மாநிலங்களுடைய விசாரணையை நாங்கள் முடித்து விட்டோம். அதற்கு பிறகு தொடர்ந்து அந்த விசாரணை தேவை என்பது காலதாமதப்படுத்தும் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
2026 தேர்தலில் நீங்களும் 200 இடத்துக்கு மேல சொல்றீங்க, அதிமுகவும் பல மெகா கூட்டணி வந்து நாங்களும் 200 இடத்துக்கு மேல போகணும்னு சொல்றாங்க.
அதாவது இனிமைய அதாவது சீமானு 200 இடம் சொல்லுவாரு, யார் வேணாலும் சொல்லுவாங்க 200 இடம்னு.
50 34 இடம் யாருக்கு போகுது?
நாங்கள் 200 என்பதை இலக்காக வைத்து குறி வைத்து நாங்கள் காயை நகர்த்தி விட்டோம். நாங்கள் சொன்னதை சொல்லி அடிப்பவர்கள், அதில் வெற்றி பெறுபவர்கள். ஆனா அவங்க 200ன்னு சொல்லிட்டு 200 இடத்துல நிக்கிறாங்களான்னு முதல்ல பார்ப்போம்.
மதுரை மத்திய சிறையில வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்தாங்க, வழக்கு பண்ணிட்டாங்க.
எது எது
மத்திய சிறை, மதுரை வந்து மத்திய சிறையில வந்து ஊழல் நடந்ததா சொல்லி லஞ்ச ஒழிப்பு ஏற்கனவே நீங்க வந்து இந்த மாதிரி ஊழல் கட்டணம்
அது எந்த காலகட்டம்னு பாத்தீங்கன்னா 2016-21 நான் அமைச்சராக வர்றதுக்கு முன்னால்.
இல்ல, அது மாதிரி இப்ப எல்லா மத்திய சிறையிலும் வந்து ஆய்வு பண்ணுறதுக்கான நடவடிக்கை நம்ம சொல்லியிருக்கோம்.
அதான் எல்லா சிறையிலையும் ஆய்வு பண்ண சொல்றோம். அதாவது வந்து இது வந்து சிறைச்சாலைகளுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சிறை காவலர்கள் வந்து எல்லாரையும் நாங்க வந்து சத்தியவான்கள்னு சொல்ல தயாராக இல்லை. அங்க இருக்கவங்க சில பேர் ஏதாச்சும் செய்யக்கூடிய தவறுகள் உண்டு. அந்த தவறுகளை உடனடியாக கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம், சஸ்பெண்ட் செய்கிறோம், மீறி போனால் டிஸ்மிஸ் செய்கின்றோம். இந்த நடவடிக்கைகளை நாங்கள் பட்டியலிட்டு தர தயாராக இருக்கிறோம். எனவே நாங்கள் கண்டுபிடிச்சிடறோம். கண்டுபிடிக்காம விட்டா தான் எங்க மேல தப்பே தவிர கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்க சொல்ற அந்த வழக்கெல்லாம் பழைய வழக்குகள், எங்கள் காலத்து வழக்குகள்.
சார், நான் பேசுற பேச்சுக்கு
அதிமுக பொதுக்குழுவில நம்ம திமுக மட்டும் வந்து கண்டனமாகவும் அதே போல பாஜக மட்டும் வலியுறுத்துவதாகவும் தெரிவித்தது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க வந்து கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொல்லைப்புற வழியாக கெஞ்சுவதற்கான வழியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.
2026 எலெக்ஷன்ல வந்து பல தமிழ்நாடு வந்து ஏடிஎம்கே டிஎம்கே தான் இருமுனை போட்டிகள் வந்து கடந்த காலங்களில் இருந்தது. இந்த ட்ரிப்பு வந்து இருமுனை போட்டிகள் இல்லாமல் நான்கு முனை போட்டிகள்.
அப்படியே கடைசியா பார்த்தா 2 மணி போட்டி தான் இருக்கு.
சார், அம்பேத்கர் பிரச்சனையில வந்து அமித்ஷா பேசுனது வந்து congress கட்சி திருத்தி வெளியிட்டிருக்கு, அவங்க சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காங்க.
அவங்க நடவடிக்கை எடுக்க திருத்தி வெளியிட்டதுன்னு சொன்னா அவங்க சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்கட்டு அவங்க கோர்ட்ல சந்திச்சுக்குவாங்க.
சார், கடந்த 2 மாதத்துக்கு மேலாக அதாவது மக்களோட பிரச்சனை நிறைய இருக்கு, அதை பார்க்கலாம். மத்தியிலும் சரி மாநில ஆட்சியாளர்களும் சரி ஏன் தேவையில்லாம இறந்து போன தலைவர்கள் பற்றியே பேசி அரசியல் செய்வாங்க அப்படின்னு மக்கள் வந்து ரொம்ப இருக்காங்க.
இதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிட்டு கேட்கிற கேள்வியை தவிர மக்கள் யாரும் கொந்தளிச்சு போய் கேட்கல. இது உங்களுடைய கற்பனை கேள்வி.
சார், கோயம்புத்தூர்ல பயங்கரவாதிகள் பாசா ஊர்வலத்தை எப்படி சார் கவர்மெண்ட்
பாஷா ஊர்வலம்.
ஊர்வலம் நடந்தது சார்?
ஆமா
அனுமதி
அனுமதி எப்படி சார்?
சார், அவர் சிறையிலிருந்து வெளியேற்றிட்டோம் சார். நாங்க அவரை வந்து வெளியே வந்து இது பண்ணிட்டோம், அவங்கள வந்து விடுதலை செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் அவருடைய சாவுக்கு ஊர்வலம் நடத்தணும், அது அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனை. அதை வந்து ஏன் அரசாங்க பிரச்சனையா பாக்குறீங்க? அவர் சிறையிலிருந்து இறந்திருந்தாருன்னா நீங்க எங்களை கேட்கணும். சிறையிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார், அதுக்கு பிறகு இறந்திருக்கிறார்.
இந்த கொடநாடு வழக்கு விரைவாக முடியாம இருக்க அந்த போலீஸ் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சசிகலா சொல்றாங்க.
என்ன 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 கொரோனா?
கொடநாடு வழக்கு விரைவாக முடிக்காம இருக்கிறதுக்கு திமுக அரசு ஏன் இவ்வளவு நாள் தாமதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க பார்த்தீங்களா?
கொடநாடு வழக்குக்கு வந்து உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த விசாரணைகள்ல வந்து சில காலதாமதங்கள் ஏற்படுத்தே தவிர நாங்கள் கொடநாடு குற்றவாளிகளை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய லட்சியம். அதனால நாங்கள் அதில் வந்து தாமதப்படுத்த வேண்டிய எண்ணம் இந்த அரசுக்கு கொஞ்சம் கூட கிடையாது.
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சார், நம்ம வந்து ஏற்கனவே எலெக்ஷன் நேரத்தில் வந்து கொடநாடு வழக்காக இருக்கட்டும், ஆறுமுகசாமி அறிக்கையாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்தோம்.
வேங்க வயலாக
எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்து பிரச்சாரம் மேற்கொண்டோம். ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு 4 வருஷம் ஆச்சு, அந்த வழக்கு எந்த வழக்குக்கு ஆறுமுகசாமி அறிக்கை தாக்கல் பண்ணாங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அறிக்கை தாக்கல்
சார், ஆறுமுகசாமி அறிக்கையில வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்துதான் நடந்தது. அவர் சொல்லுவது பொய். ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு அவர் சொல்லுவது பொய் என்று சொல்லி அந்த அறிக்கையில் இருக்கு. அப்ப குருவிகளை சொல்வது போல் சுட்டதுக்கு காரணம் இவர்தான் என்பது அங்கே உண்மையாகிறது. ஒவ்வொரு நிமிடமும் என்ன நடந்தது என்பது முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டது என்று அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றது பொய் என்று அந்த அறிக்கை மூலமாக தெரிவிக்கப்பட்டு விட்டது. அதே போல கொடநாடு வழக்குல இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சாட்சியங்களுடைய அடிப்படையில தான் குற்றவாளிகளை சேர்க்க முடியும். நீதிமன்றத்துக்கு சாட்சியம் தான் தேவை, ரெக்கார்டு எவிடன்ஸ் தான் தேவை. அந்த ரெக்கார்டு எவிடன்ஸுக்கு நாங்கள் கொண்டு போய் நிச்சயமாக அவர் மீது எங்களுக்கு ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டு கிடைக்கிற பொழுது அவர் மீது நிச்சயமாக வழக்கு தொடருவோம்.
வேங்கைவயல் வழக்குல அரசியல் அழுத்தம் காரணமாக தான் குற்றவாளியை சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அரசியல் அழுத்தம் நீங்க தான் சொல்லுங்க, என்ன அழுத்தம், யாரு அழுத்தம் கொடுக்குறா? நாங்க இங்கதான் இருக்கோம்.
அரசாங்கம் நினைச்சா வேகமான கேஸ் நினைச்சிருக்கலாம். அரசாங்கம் நினைச்சா வேகமான வழக்கு முடிச்சிருக்கலாம்.
வேங்க வயல் என்ன குற்றவாளியே கண்டுபிடிக்கல, அப்புறம் எப்படி வழக்க முடிக்க முடியும்?
கண்டுபிடிக்கும்.
அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், அது யாருடைய இதுவும் பொருந்தல. இந்த ஊரு பூரா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டியதான்.
சார், போலீஸ் தரப்புல இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடியே முடிச்சுட்டோம், அந்த வாரத்திலே சொல்லிடுவாங்க, குற்றவாளி சொல்லுவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்த கேட்ட வேற யாராவது கூட்டணி கட்சியோட அழுத்தத்துல இந்த இதை வந்து அறிவிக்க விடாம பண்ணியிருக்காங்க. பொதுவா எல்லாருக்கும் அந்த ஒரு கருத்து.
சார், கூட்டணி கட்சி இதில் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா யார் குற்றவாளின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது நாட்டுக்கு தேவை. ஏன்னா அந்த சம்பவத்துக்கு யார் காரணமானவர் என்பதை தெரிந்து கொள்ள எந்த கட்சியும் அந்த குற்றவாளியை காப்பாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
தமிழகத்துல 5 முனை போட்டி ஏற்பட்டிருக்கு. 2026ல கூட்டணி ஆட்சி தான் அமையும் சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
சார், அவருடைய விருப்பம் கூட்டணி ஆட்சி. நாங்க சொல்றோம், நாங்க 200க்கு வெற்றி பெற்று தனித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சி தோழர்களுடைய ஆதரவோடு தனித்து திமுக ஆட்சி அமையும்.
போட்டி 5 முனை போட்டியெல்லாம் இல்லை, 5 முனை போட்டியெல்லாம் இல்லை.
5 முனை போட்டியெல்லாம் வராது, கடைசியா 2 முனை போட்டி தான் இருக்கும்.
ஜாஃபர் சாதிக் வழக்குல தமிழ்நாடு
எது
போதைப்பொருள் கடத்தல் வழக்குல கைது செய்யப்பட்டுள்ள ஜாபர் சாதிக்கோட வழக்குல தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு பாடநூல் வந்து அவர்கிட்ட காசு வாங்கி பண்ணிருக்காங்க.
இல்லைங்க, அவர் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு வந்து இது பண்ணியிருக்காங்களே தவிர அவர் வந்து பணம் எதுவும் கொடுத்ததா இல்லை. தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துக்கு அவர் எதுவும் பண உதவி செய்யல.
அந்த நிறுவனம் வந்து அவருக்கு சொந்தமான நிறுவனம் அப்படிங்கிறாங்க.
எது
அந்த நிறுவனம் வந்து யாருக்கு வந்து
அவர் நண்பருடைய நிறுவனம், அதுக்கு எதுவும் காசு கொடுத்துருக்கா, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதுல வந்து ஒரு புத்தகம் அச்சடிக்கல.
வேல்முருகன் தொடர்ந்து வந்து இப்ப அமைச்சர்கள்
என்ன வேல்முருகன்
தமிழக வாழ்வுரிமை கட்சி.
அடுத்த ஆதவ நம்ம வந்து வேல்முருகன் பார்க்கிறோம்.
ஏன் வேல்முருகன் அப்படி பாக்குறீங்க?
வேல்முருகன் வந்து ஒரு வாரம் தமிழ்நாடு அரசு கூட்டணியே போராட பரவாயில்ல.
அதெல்லாம் சொன்னாலும் அவர் எங்களுடைய கூட்டணியில் நீடிப்பார், அப்படிலாம் போயிட மாட்டாரு. பார்ப்போம்.
இந்த சட்டசபையில கேள்வி கேட்கும்போது மூத்த அமைச்சர் வந்து நக்கலா பதில் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனவேதனையோட பேசியிருக்காங்க.
நக்கலா அவருக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. அது தெரியுமா? வேல்முருகன் போய் நக்கலா பதில் சொல்ல முடியாது.
இல்ல, ரொம்ப ஆதங்கமா பேசுறாரு. ஒரு முதலமைச்சரை சந்திக்க முடியல, என் தொகுதிக்கு வர அமைச்சர் கூட சொல்லாம வர்றாங்க அப்படின்னு ரொம்ப ஆதங்கம் வேதனைப்படுறாரு. சட்டப்பேரவையில
முதலமைச்சர் அவர் பார்க்கிற போதெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காரு. முதலமைச்சர் அவர் சந்திக்க முடியலன்னு சொல்ற குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
பேரவையில பேச நேரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 2 செகண்ட் 3 செகண்ட் கொடுக்குறாங்க.
சார், பேரவையில வந்து அவர் திமுக உறுப்பினராக இருக்கிற போது திமுகவில் இருக்க எல்லாருக்குமே சார் டைம் கொடுக்கணும். அதனால அவர் இருந்தாலும் கூட ஒரு தனி கட்சியினுடைய தலைவராக இருக்கிற காரணத்தால எல்லாவற்றுக்கும் அவர் வாய்ப்பு கொடுக்கணும். அவர் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர். அதனால அவரு ஈஸ்வரன் எல்லாமே நாங்கள் ஒன்றா தான் நடத்துறோம். எங்களுடைய உறுப்பினர் தான் அவங்க. இருந்தாலும் அவங்களுக்கு டைம் நாங்க எல்லாத்துலயும் எல்லா விவாதத்திலையும் அவருக்கு நேரம் கொடுக்குறோம், அவருக்கு அதிகமான டைம் கொடுக்குறோம்.
100 நாள் ஆட்சி வந்தா 100 நாள் சட்டமன்ற
சார், உள்ளாட்சியில் பதவி காலம் ஜனவரி 5ஓட முடியும் சார். தேர்தல் நடக்கும் சார். தொடர்ந்து அதுக்கான ஆயத்த நடவடிக்கைகள் வந்து தமிழ்நாடு.
ஆயத்த நடவடிக்கை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருப்போம்.
சார், கடந்த ஆண்டு உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து சொல்லியிருக்காரு, அதாவது கிறிஸ்துமஸ்ல நான் வந்து ஒரு கிறிஸ்தவன் சொல்லியிருக்காரு. அதை வந்து பல சங்கிகளுக்கு வைத்தறிச்சலா இருந்துச்சு. இப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், நான் வந்து ஒரு கிறிஸ்தவன்.
இல்ல, நான் கிறிஸ்தவர்களோடு இருக்கும் போது கிறிஸ்தவன், இஸ்லாமியர்களோடு இருக்கக்கூடிய போது இஸ்லாமியர், இந்துக்களோடு இருக்கக்கூடிய போது இந்துக்கள். எனவே நான் எனக்கு எல்லாருக்கும் பொதுவானவன் நான் தான் அவர் சொல்லியிருக்காரு.
சங்கிகளுக்கு வைத்தறிச்சலா இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு.
நீங்க முத வருஷத்தை மட்டும் பாக்குறீங்க, ஃபுல்லா படிச்சு பாருங்க.
அதேதான் சார் அமித்ஷா.
அமித்ஷா சொன்னதுல மொத வருஷத்துல வந்து ஃபுல்லா குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.